ஒரு காலத்தில் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர்களை ஆட்டி படைத்தார். இதனை கண்ட ஐயப்பன், ஏன் என் பக்தர்களை இப்படி கொடுமைப்படுத்துகிறாய் என்று கேட்டபோது சனி பகவான், எனக்கு ஏழை பணக்காரன் கடவுள் பக்தி மிக்கவன் என்று எந்த ஒரு பாகுபாடும் காண்பிக்க தெரியாது. ஏழரை சனி வரும் காலத்தில் பாரபட்சமின்றி உயிர்களை பறிப்பதே என் தலையாய வேலை, அதுவே என் தர்மம் என்று பதிலளித்தார். மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் அவர்களின் படைத்தல், காத்தல், அழித்தல் செயல்களை செய்வது போல நானும் என் கடமையை செய்வதுதானே தர்மமாக இருக்கும் என்று சனீஸ்வரன் பதிலளித்தார். பதிலை கேட்ட ஐயப்பன், என் பக்தர்களுக்கு அளிக்கும் தண்டனைகளை என்னிடம் முறையிடுங்கள். நான் என் பக்தர்களுக்கு ஒரு மண்டல அளவில் அந்த தண்டனையை கடினமான விரத முறைகளால் அனுபவிக்க வைக்கிறேன் என்று கூறினார். அதற்கு சனி பகவான், ஒருவருக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டால் அவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த சரியான உடை, தூங்க படுக்கையறை, நல்ல உறவு முறை என்று எதுவுமே இல்லாமல் அவர்களை அல்லல் படுத்துவேன். இதை எப்படி நீங்கள் ஒரு கால மண்டலத்தில் அனுபவிக்க வைப்பீர்கள் என்று ஐயப்பனை நோக்கி கேள்வி எழுப்பினார். சனீஸ்வர பகவானுக்கு பதிலளித்த ஐயப்பன், கவலைப்படாதே, நான் என் பக்தர்களுக்கு ஒரு மண்டல கால அளவில் ஒருவேளை உணவு, ஆடம்பர படுக்கையின்றி வெறும் தரையில் உறங்குதல், தாம்பத்திய உறவு கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக இருத்தல் என்று பல கட்டங்களை விதித்து சாமியே சரணமையப்பா என்று உரக்கச் சொல்ல வைத்து கல்லும் மலையும் தாண்டிதான் என்னை வழிபட வரச் செய்வேன் என்று பதிலளித்தார். இதனை ஏற்ற சனி பகவான் அந்த நாள் முதல் ஐயப்ப பக்தர்கள் மீது தனது கொடூர பார்வையை நிறுத்திவிட்டார். இதன் காரணமாகவே நாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஐயப்பன் விதித்த கடினமான விரத முறைகளை பின்பற்றி வழிபடுகிறோம். மேலும் கருமை நிறம் சனி பகவானுக்கு உகந்ததால் கருப்பு நிற துணி அணிந்து செல்கிறோம். மேலும் அறிவியல் ரீதியாக கருப்பு நிறம் வெப்பத்தை ஈர்ப்பதால் குளிரிலிருந்து பாதுகாக்கும் என்ற கருத்தும் உண்டு.